இன்றைய காலகட்டத்தில் நாட்டில் மாணவர்கள் மத்தியில் வேப் எனும் மின்னியல் சிகரெட் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. மேலும் இந்த வேப்பில் பயன்படுத்தப்படும் திரவியத்தில் ஒருவித போதைப்பொருள் கலவை உள்ளது அறியப்படுகிறது. எனவே இப்பயன்பாட்டை உடனடியாக நிறுத்துவதற்கு ஏதுவாக வேப் எனும் மின்னியல் சிகரெட்டை விற்பதையும் அதனை தயார் செய்யும் நடவடிக்கைக்கு அரசாங்கம் தடை விதிக்க வேண்டும் என மலேசிய இந்து சங்கம் நெகிரி செம்பிலான் மாநில பேரவைத் தலைவர் சிவஸ்ரீ டாக்டர் ஆனந்த கோபி சிவாச்சாரியார் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டார். நேற்று காலை இங்கு லோபாக் பகுதியில் உள்ள பிரபல அங்காடி கடை ஒன்றில் பள்ளிக்கு போகாமல் ஐவர் அடங்கிய மாணவர் கும்பல் ஒன்று வேப் பயன்படுத்துவதில் தீவிரமாக இருந்த சமயத்தில் அந்த பயன்பாட்டின் அளவு எல்லையை மீறியதால் அம்மாணவர்களில் ஒருவர் கை கால் செயலிழந்து கீழே மயங்கி விழுந்து விட்டார். அவர் மயங்கி விழுவதைக் கண்டு அவருடன் உடனிருந்த மாணவர்கள் அவரை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். இத்தகவல் தமது கவனத்திற்கு தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவ்விடத்திற்கு தாம் விரைந்து சென்றதாக அவர் கூறினார். உடல் பாதிக்கப்பட்ட நிலையில் மயங்கி கிடந்த அம்மாணவனை பொதுமக்கள் உதவியுடன் ஆம்புலன்ஸ் மூலமாக சிரம்பான் துவாங்கு ஜபார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். தற்போது அவசர பிரிவில் அம்மாணவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே அம்மாணவர்கள் பயிலும் இவ்வட்டாரத்தில் உள்ள பிரபல இடைநிலை பள்ளிக்கு சென்று அப்பள்ளி முதல்வரை சந்தித்து இவ்விவகாரம் குறித்து தகவலை தெரிவித்ததாக கோபி குருக்கள் கூறினார். இதனிடையே இப்பள்ளியில் வேப் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் இப்பள்ளி வளாகம் சுற்று வட்டாரத்தில் மட்டுமல்லாமல் பள்ளி நுழைவாசல் வளாகத்தில் வெளித்தரப்பினர் காரில் வந்து போதைப்பொருள் கலவையை கொண்ட அந்த வேப் என கூறப்படும் மின்னியல் சிகரெட்டை விநியோகம் செய்து வருவதாக அங்கிருந்த மாணவர்களின் பெற்றோர்கள் தம்மிடம் கூறியிருந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். இவ்விவகாரம் தொடர்பாக லோபாக் சட்டமன்ற உறுப்பினர் சியூ செங் யோங் கவனத்திற்கும் தாம் கொண்டு சென்றுள்ளதை டாக்டர் கோபி தெரிவித்தார். அத்தகவலை தொடர்ந்து அங்கு விரைந்து சியூ சம்பந்தப்பட்ட அங்காடி கடை மற்றும் மாணவர்கள் பயிலும் அப்பள்ளி வளாகத்தை நேரடியாக பார்வையிட்டார். மேலும் அப்பள்ளி வெளிப்புறத்தில் வாகன நிறுத்துமிடங்களின் தரைப்பகுதிகளில் சேதமான நிலையில் வேப் கிடப்பது கண்டறியப்பட்டது. இப்பள்ளி மற்றும் அதன் சுற்று வளாகத்தில் போலீஸ் தரப்பு ரோந்து நடவடிக்கையை தீவிரப்படுத்த வேண்டும். குறிப்பாக காரில் வந்து வேப் விநியோகம் செய்யும் தரப்பினரை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என சியு போலீஸ் தரப்பை கேட்டுக்கொண்டார்.
So ini uh, saya baru pun terdengar. So kami harap uh, yang berkaitan macam polis, macam ibu bapa, ADUN, N G O, uh, atau sekolah, ibu bapa juga kena memainkan peranan yang utama supaya kes ini diambil serius. Ha, kerana budak ni difahamkan dia tak kira kaum, orang India, orang Melayu, orang Cina ada terlibat.
Pun dimaklumkan yang terlibat tu bilangan sangat tinggi. Ha? So kami harap ni satu tindakan kena diadakan. Ha? Jadi tak sampai yang boleh yang kena tu nanti dia habis future dia. Ha? Kami pun harap nak kerjasama dengan uh, sekolah, nak kerja dengan Jabatan Pendidikan, nak kerjasama dengan polis bahawa kes ini dapat disifarkan. Ha? Tak akan ulang-ulang khasnya di kawasan saya. Kami harap parent pun bermainkan peranan yang utama, ha? Ha, jaga anak-anak sendiri. Sekarang difahamkan bukan yang lelaki saja, sampai murid perempuan pun ada sebahagian ha, terlibat dalam kes yang tersebut tadi lah. So memang uh, dia nampak serius sangat. So kami harap ah uh, mungkin polis kena mewujudkan satu escort team, escort team untuk mensiasat. Kami difahamkan dia bukan satu sekolah. Ah, uh, berapa sekolah pun ada involved, khasnya di sekolah-sekolah menengah. Ah, kami harap ah, tindakan kena diadakan. Ah, kami pun harap uh, ibu bapa sekolah bekerjasama. Jangan takut. Ini bukan nama buruk untuk sekolah. Tapi yang utama, nama sekolah utama, tapi future untuk budak-budak lagi, lagi utama tadi nama sekolah. So, kena buat secara transparent. Ha, jadi, tak akan budak lagi terlibat atau terkorban dalam uh, hal-hal ini tadi. Sekian, terima kasih.
அனைவருக்கும் இப்போ வந்து ஒரு சின்ன போதைப்பொருள் சம்மந்தம் மாதிரி என்ன ஒரு ஃப்ளேவர் ஒன்று இழுக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மொதல் வந்து ஒரு வாசனையான சூழ்நிலையிலையும் அதெல்லாம் கொடுக்கப்படுது. பிறகு பிறகு வந்து அப்படியே அதை கூட்டிக்கிட்டே வந்து அது போதைக்கு உண்டாக்குறது. அண்மையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பையன் வந்து அங்கே பாபு கடைன்னு ஒரு கடை, சாப்பாட்டு கடையில் மயங்கி விழுந்துட்டார். ஆம்புலன்ஸ் வந்து அவரை தூக்கி கூட்டிகிட்டு போகும்பொழுது தான் தெரியுது அவர் வந்து இந்த ஃப்ளேவர் எடுத்திருக்கிறாருன்னு. ஸோ அப்போ இந்த ஃப்ளேவர் எடுத்தது வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டாக்கா, அவருக்கு இன்னைக்கு வந்து சவான் மாதிரி வந்துருச்சு, கை காலெல்லாம் இழுத்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்கூல்லேயும் வந்து ஒரு தெளிவு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம செய்கிறோம். அப்படின்னா.